அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இந்த வெண்ணிலா சாகுபடி பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வெண்ணிலா நடவிற்கான தாங்கும் மரம் தேர்வும் மற்றும் நடவும். அதாவது தாங்கும் மரம் வெண்ணிலா கொடி ஏற்றி படவுவதற்காக பயன்படுவதோடு மட்டுமில்லாமல் வெண்ணிலா கொடிக்கு தேவையான நிழல் தரவும் பயன்படுகிறது. வெண்ணிலா கொடியின் நல்ல சீரான வளர்ச்சிக்கு ஐம்பது சதவீத நிழல் இருக்க வேண்டும். இத்தகு இத்தனை தாங்கும் மரங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள மரங்கள் மூலம் பெறலாம். அதாவது சிறிய இலைகள் கொண்டதாக இருக்க வேண்டும். இதனால் சூரிய ஒளி சீராக வடிகட்டியது போல பரவலாக கிடைக்கும். தண்டு குச்சிகளால் இனப்பெருக்கம் செய்யும் இயல்புடையதாக இருப்பது நல்லது. இதனால் உடனடியாக தளர்ந்து நல்ல கிளைகளும் பருமனுடைய கூடிய தாங்கும் மரமும் கிடைக்கும். தாங்கும் மரம் வேகமான வளர்ச்சி மற்றும் கிளைவிடும் தன்மையை கொண்டு இருப்பது நல்லது. அதிக பளுவை தாங்கக்கூடிய இயல்புடையதாக இருப்பது அவசியம். ஏனெனில் வெண்ணிலா வளர்ச்சி அடைந்து காய் காய்க்கும் பருவத்தில் அதிக எடை கொண்டதாக இருக்கும். அதிகமான காற்று நிலத்தில் தாங்கும் மரம் சேதப்பட்டு ஒடியும் தன்மை இல்லாததாக இருப்பது மிகவும் நல்லது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக கோடை காலத்தில் இலை உதிராத தன்மை கொண்டதாக இருப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் வெண்ணிலா வருடம் முழுவதும் ஐம்பது சதவீத நிழல் தேவை. மேலும் தாங்கும் மரம் வந்து ஆணிவேர் அமைப்புடன் ஆழமாக செல்லும் இயல்புடையதாக இருப்பது நல்லது. வெண்ணிலாவின் வேர்கள் மேல்பரப்பிலேயே இருக்கும் இயல்புடையதால் சல்லிவேர் மற்றும் மரங்கள் இதனுடன் ஈரம் மற்றும் சத்துக்களை கிரகிப்பதில் போட்டி ஏற்படும். எனவே சல்லிவேர் உள்ள மரங்களை தேர்வு செய்யக்கூடாது. அதற்கான வெண்ணிலாவிற்கு உகந்த தாங்கும் மரங்கள் என்னென்னா சீமை கொன்னை, மலை முருங்கை மற்றும் ப்ளோம் ப்ளோமேரியா ப்ளோமேரியா மற்றும் சீமை கொன்னை, மலை முருங்கை, இது மூணும் தான். இந்தியாவில் அதிகமான சீமை கொன்னை மற்றும் மலை முருங்கை தாங்கும் மரங்களாக பயன்படுகின்றன. ஏனெனில் மற்ற நாடுகளில் அரச மர வகை சார்ந்த மரங்கள் சவுக்கு, மா சவுக்கு மாமரம், மரக்காப்பி, பலா மற்றும் ரப்பர் மரம் போன்றவற்றிலும் வெண்ணிலா சாகுபடி பயன்படுகின்றன. தாங்கும் மரம் நடவு அது நடவு செய்யும் முறை வந்து வெண்ணிலா கொடி நடுவதற்கு குறைந்தது ஆறு மாதங்களுக்கு முன்பே சரியான தாங்கும் மர குச்சியை நட வேண்டும். இதற்கு முப்பது சென்டிமீட்டர் முறையை நீள அகலம் மற்றும் ஆழமுள்ள குழியை தோண்ட வேண்டும். அதாவது முப்பது சென்டிமீட்டரில் என்ன பண்ணணும்னா என்ன முப்பது சென்டிமீட்டர் நீளமும் அகலமும் உடைய குழியை வந்து தோண்டணும். இக்குழிகளை வரிசைக்கு இருபத் வரிசைக்கு வரிசை டூ இரு இரண்டு புள்ளி ஐந்து மீ மீட்டர் முதல் மூன்று மீட்டர் இடைவெளியிலும் ஒரே வரிசையில் ஒன்று புள்ளி ஐந்து முதல் இரண்டு மீட்டர் இடைவெளி இருக்குமாறு தனி பயிராக சாகுபடி செய்ய வேண்டும். தென்னை மற்றும் பாக்கு தோட்டங்களில் ஊடு பயிராக நடும்பொழுது இடைவெளியில் அளவை கருத்தில் கொண்டு இரண்டு வரிசை மரங்களை இடையில் ஒன்று அல்லது இரண்டு வரிசை வனிலா கொடிகளை பயிர் செய்வது போல குழிகள் எடுத்து தாங்கும் மரம் நடவே நடவு செய்ய வேண்டும். உதாரணமாக எட்டு மீட்டர் இடைவெளியில் நடப்பட்ட தென்னந்தோப்புகளில் இரண்டு வரிசை மரங்களுக்கிடையே இரண்டு வரிசை வெண்ணிலா தண்டுகளை இரண்டு புள்ளி நான்கு மீட்டர் இடைவெளியில் நடலாம். வரிசை அதாவது வரிசைக்கிடையில் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் இடைவெளி இருக்குமாறு கொடிகளை நட வேண்டும். தாங்கும் மரக்குச்சிகளை சுமார் ஐந்து சென்டிமீட்டர் குறுக்களவு மற்றும் இரண்டு புள்ளி ஒன்று மீட்டர் உயரமுள்ள அளவில் தேர்ந்தெடுத்து இக்குழிகளை நடவு செய்து பராமரித்து வர வேண்டும். இதுதான் இந்த வந்து மரங்கள் தாங்கும் மரம் தேர்வு செய்யும் முறை. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.